ஹாய் ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சொரக்காய் குழம்பு தான் செய்ய போகிறேன். இது எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கிலோ போல் இருக்கும் இந்த காய். இதை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது பார்த்திங்கன்னா மீடியமான சைஸில் கட் பண்ணிக்கலாம். நம்ம குழம்புக்குள்ளெல்லாம் எப்படி போடுவோம் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஊரில் தாங்க எதை பார்த்தாலும் குழம்பு வைக்கிறாங்க. ஏன்னா எங்கள் ஊர் சைட்லலாம் பார்த்திங்கன்னா இது கூட்டு பொரியல் தான் செய்வாங்க. குழம்புக்குள்ளலாம் இதை போட்டு நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இந்த ஊரில் அப்படியே ஆப்போசிட், எதை பார்த்தாலும் குழம்பு வைக்கிறாங்க. நான் இப்போ பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ போல் சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி போல் தேங்காய் கீறி வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு மசாலா அரைக்க தேவையான பொருள் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ போல் சின்ன வெங்காயம் சொல்லியிருந்தேன்னா சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு வரமிளகா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, அப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் போல் ஜீரகம், ஒரு அஞ்சு ஸ்பூன் போல் முழு மல்லி தனியாக எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல இந்த பொருளெல்லாம் இதில் போட்டு வணக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஜீரகமும் மல்லியும் போட்டுக்கலாம். போட்டு லேசாக ஒரு வறு வறுத்தோடனே உடனே வெங்காயத்தை போட்டுருணும். ஏன்னா அது கரிஞ்சு போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் உடனே பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை இந்த மூணையும் இதுக்குள்ளே நல்லா போட்டு கொஞ்சம் நேரம் வணக்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்பவும் வணங்க வேண்டாம், பச்சையாகவும் இருக்க வேண்டாம். நார்மலாக ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி லேசாக வணங்கினா போதும். பார்த்திங்கன்னா வணங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி. இது வந்து ஃபஸ்ட்டு போட வேண்டாம், ஃபஸ்ட்டு போட்டால் கொஞ்சம் புளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லாஸ்ட்டாக போட்டு ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி உள்ளக்க சேர்த்துக்கிறேன். பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கிக்கிறேன். ரொம்பலாம் வணக்க வேண்டாம், ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் சும்மா ஒரு பரட்டு பரட்டிட்டு அவ்வளோதான். இது ரொம்ப வணங்கினா நல்லா இருக்காது. பார்த்திங்கன்னா கடைசியாக தேங்காய் நம்ம கீறி வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய்லாம் எடுத்து இதில் உள்ளே போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியது, அவ்வளோதான். இது வந்து வேக விடக்கூடாது, வணக்கவும் கூடாது. லாஸ்ட்டாக இருக்கிற சூட்டில் லேசாக ஒரு வணக்கு.
இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு போல் பொட்டுக்கடலை எடுத்து போட்டுக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கெட்டி கொடுக்கும், ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும், அதுக்காண்டி தான் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் சும்மா இந்த நார்மலான மசாலாவே அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து மிக்ஸி ஜாரில் போட்டு அதையும் கழுவி உள்ளக்கே ஊற்றிட்டேன். அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணலாம், அதான் நிறையா மசாலா ஒட்டியிருக்கும், அதனால் கழுவி ஊற்றியாச்சு. இப்போ மறுபடியும் சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுட்டு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து உள்ளக்கே ஊற்றிடுறேன். இது எதுக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல சொரக்காய், அதை எடுத்து இதில் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக விடலாம். ஏன்னா நம்ம மசாலா கூடயே வேக வைக்க வேண்டாம், நம்ம தனியாகவே வேக வச்சு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம மசாலாலாம் ஃபுல்லாக நம்ம வணக்கியாச்சு, வணக்கினால இதில் கொதிக்க விட்டால் அந்த டேஸ்ட்லாம் போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு போல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது எதுக்குன்னா நான் எல்லா குழம்புக்குமே பூண்டு சேர்ப்பேன். அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இந்த கேஸ் டேபிள், இந்த வயிறு வலி இதெல்லாம் வராது. அதனால் நீங்களும் எந்த குழம்பு செஞ்சாலும் சேர்த்துக்கலாம். எல்லா குழம்புக்குமே பூண்டு சேர்த்துக்கலாம், அது ஒன்றுமே ஆகாது, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு மூடி வச்சாச்சு. இப்போ நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சு. இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா மசாலா உள்ளக்க ஊற்றியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு இருக்குதான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். பார்த்துட்டு உப்பு தேவைன்னா போட்டுக்கலாம். போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சுட்டு இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சூப்பராக எல்லாம் நல்லா பபுள்ஸ் விட்டு நல்லா கொதிக்குது பாருங்கள். இதாங்க அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு தாளிப்பு, அவ்வளோதான். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு மட்டும் தாளிச்சிக்கலாம். இந்த பக்கம் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கொத்துக்கு போல் கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எப்படியே எடுத்து குழம்புல ஊற்றிக்கலாம். குழம்புல ஊற்றி நல்லா கிளறி விட்டுறலாம். ஏன்னா குழம்பு பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். ஸ்லோவில் வச்சு லேசாக கொதிச்சிட்ருக்கு. இதில் ஊற்றி நல்லா கிளறி விட்டால் அவ்வளோதான், சூப்பரான சொரக்காய் குழம்பு தயார். இது எதுக்கெல்லாம் நல்லாயிருக்குன்னு பார்த்திங்கன்னா தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் சாதத்துக்குமே சாப்பிட்லாம். சாதம் சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ச சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நன்றி.